அல்லது வெளிநாட்டில் போய் இருந்துட்டு ஸ்டடீஸ் முடிச்சுட்டு ஜாபு தேடக்கூடியவங்களாக இருக்கலாம். ஜாபு கிடைச்சிரும், ஆனால் அங்கே கூட வேலை செய்யோட ஆணோ பெண்ணோ உங்களை பற்றி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருவாங்க, ஒரு என்கொயரி போய்கிட்டு இருக்கும். அதனால் உங்களுக்கு அந்த யூனிவர்சிட்டிலேருந்து சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்க. சம்திங் ஏதோ ஒரு புள்ளி இருக்கும். இந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்கா? கண்டிப்பாக மிதுன ராசிக்கு இருக்கும். அதே போல் வெளிநாடு போயிருப்பாங்க, வெளிநாட்டில் வேலை தேடிக்கிட்டு இருப்பாங்க, வேலையே கிடைக்காது, வேலை செஞ்சிருந்த வேலை போயிடும். அங்கே டைம் அவுட் கொடுத்துருப்பாங்க, அதுக்குள்ளே வேலை தேடிக்கிட்டு இருப்பாங்க, அங்கே வேலை கிடைக்காது. அல்லது ஊருக்கு திரும்பி வர வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இத்தனாம் தேதிக்குள்ளே நம்ம டிசம்பருக்குள்ளே எனக்கு வேலை கிடைக்கணும் சாமி, இல்லைன்னா நான் வந்து ஊருக்கு தான் வரணும், எப்படியாவது என்னை காப்பாற்றுங்க, அதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள் சாமி, நான் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்குறேன். அப்போ இந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க விஸ்